இயக்க விதிகளில் எடுத்துக்காட்டு 23வது ப்ராப்ளம். அதாவது நிலா புவியினை வட்டப்பாதைக்கு ஒத்த ஒரு பாதையில் 27.3 நாட்களில் முழுமையாக சுற்றி வருகிறது. ஓகேயா? இது வட்டப்பாதை, இது வந்து நீங்கள் புவின்னு வச்சுக்கோங்க. இதில் நிலா வந்து இப்படியே சுற்றி வருது. ஓகேயா? இப்படியே சுற்றி வர்றதுக்கு 27.3 டேஸ் ஆகுது. 27.3 டேஸ். ஓகேயா? அப்போது இது வந்து என்ன பாதை? வட்டப்பாதையில் ஒத்த ஒரு பாதை. ஓகேயா? ஒத்த ஒரு பாதையில். இப்போது இதோட ஆரம், புவியோட ஆரம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6.4 into 10 raised to 6 meter. முன்னாடியெல்லாம் கிலோமீட்டரில் கொடுப்பாங்க, இப்போ மீட்டரில் அவங்களாவே கொடுத்துட்டாங்க. 6.4 into 10 raised to 6 meter. இப்போ நான் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? நிலாவின் மீது செயல்படும் இந்த சென்ட்ரிபிட்டல் ஆக்சலரேஷன் மையநோக்கு முடுக்கத்தை கண்டுபிடிக்க போகிறோம். புவியினால் நிலாவின் மீது செயல்படக்கூடிய மைய நோக்கு முடுக்கத்தை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேயா? இப்போ பாருங்கள், இதுக்கும் இது புவி, இது நிலா. ஓகேயா வச்சுக்கோ. நிலா இப்படி சுற்றிட்டே வருது. ஓகே, இப்போது இதுக்கு இது பாருங்கள், எர்த்து, இது வந்து மூன், உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஆர்எம். ஓகே, இந்த ரெண்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து RM. Okay, radius of moon. ஓகேயா? இப்போ பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏஎம்னா புவியின் ஈர்ப்பு விசையால் நிலா பெறும் மைய நோக்கு முடுக்கம். இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதுதான் என்ன, இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆர்எம்னா நான் என்ன சொன்னேன்? புவியிலிருந்து நிலவுக்கு வரை உள்ள தொலைவு, புவியிலிருந்து நிலவு வரை உள்ள தொலைவு தான் ஆர்எம். ஒமேகா கோண திசை வேகம், ஒமேகா கோண திசை வேகம். இப்போ என்ன சொன்னாங்க? இப்படி ஒரு சுற்று சுற்றுறதுக்கு, இப்போ பாருங்க, இது புவி, இந்த வட்டப்பாதையில் அப்படியே ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது? 27.3 டேஸ். ஓகேயா? இப்போது நான் டேஸில் வச்சு செய்யக்கூடாது, நாட்களில் வச்சு செய்யக்கூடாது, செகண்ட்ஸுக்கு போகணும். அப்போ செகண்டுக்கு போகணுன்னா 27.3 into 24 into 60 into 60. ஓகேயா? நான் அடுத்த ஸ்டெப்பில் என்ன எழுதியிருக்கேன்? இந்த 60 63,600. ஓகேயா? அப்போ நான் என்ன எழுதுகிறேன்? 27.3 into 24 into 3600. ஓகேயா? லாக் பார்த்துக்க பாருங்கள், 27.3 24 3600 எல்லாம் பார்த்து ஆன்டி லாக் பார்த்தா எனக்கு என்ன கிடைக்குதுன்னா 2.359 into 10 raise to 6 seconds. Okay, இவ்வளோ செகண்ட்ஸ் கிடச்சிச்சு. இப்போ நமக்கு முதல்ல நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்னென்னா மைய நோக்கு முடுக்கம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம செகண்ட் லெசனில், ரெண்டாவது லெசனில் படிச்சிருக்கோம். அதாவது சென்ட்ரிபிட்டல் ஆக்சலரேஷன் மைய நோக்கு முடுக்கம் என்னன்னு பண்ணோன்னா, அப்போ என்ன படித்தோன்னா வி ஸ்கொயர் பை ஆர்னு படித்தோம். பேஜ் நம்பர் 92 93ல் இருக்கும்னு நினைக்கிறேன், 92ல் இருக்கும். A is equal to V square by ஆர்னு படித்தோம். ஓகேயா? இப்போது இது வந்து சீரான வட்ட இயக்கம். அப்போது வி வந்து இங்கே வந்து வி தரல, சீரான வட்ட இயக்கம் V is equal to R omega. அப்போ இந்த வி ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம ஆர் ஒமேகா ஸ்கொயர் பண்ணணும். அப்போ ஏஎம் is equal to என்ன செய்யணும்? ஆர் ஒமேகா ஸ்கொயர், ஓகேயா, பை ஆர் போட்டுக்கணும். ஓகேயா? இப்போ நம்ம என்ன கிடைக்கிது நமக்கு? இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? நமக்கு முதல்ல ஒமேகா R omega into R omega by R. அப்போ என்ன, ஆரும் ஆரும் போயிடும். That is equal to omega square R, omega square ஆர்னு கிடச்சிருச்சு. ஓகே, ஏஎம். ஓகே, இப்போ நமக்கு என்ன சொன்னோம்? இது வந்து ரேடியஸ் வந்து என்னென்னா 60 டைம்ஸ் ரேடியஸ். ஓகேயா? ரேடியஸ் ஆகுது. அப்போ நமக்கு என்ன பண்ணணும்னா, இதை முதல்ல இதை கண்டுபிடிச்சிக்கிடுவோம். ஓகேயா? இதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, 60 into radius of earth நமக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? 6.4 into 10 raise to 6, 6.4 into 10 raise to 6. ஓகேயா? இப்போ தான் நான் இதை ஹோல் நம்பர் ஆக்கியிருக்கேன். ஸோ சிக்ஸ் இன்ட்டு இதை இந்த 10 கொண்டு இதை மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ 64 into 10 raise to 6. அதை நம்ம ஈஸியாக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மல்டிப்ளை பண்ணோன்னா 384 into 10 raise to 6 மீட்டர்னு கிடைக்கும். ஓகேயா? ஸோ ஆர்எம் கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு என்னென்னா, இந்த ஒமேகா ஸ்கொயர்டு ஆர் இருக்குல்ல, இது வந்து பழைய புக்கில். இப்போ வந்து நமக்கு இந்த ஆருக்கு பதிலாக கேப்ஸ் போடணும். ஒமேகா ஸ்கொயர்ட் ஆர் இப்படி போட்டிருப்பாங்க, போட்டிருக்கணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்மகிட்ட என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? நிலாவின் மீது செயல்படக்கூடிய மைய நோக்கு முடுக்கத்தை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணலாம்? AM is equal to omega square into RM. Omega நமக்கு தெரியும், omega is equal to 2 pi by T. அப்போ நமக்கு ஒமேகா ஸ்கொயர் வேணும். அப்போது therefore AM is equal to omega ஸ்கொயருக்கு பதிலாக 2 pi by T the whole square into RM. ஓகேயா? So 4 pi square by T square into RM. So that is equal to 4 into 3.14 into 3.14 into RM என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 384 into 10 raised to 6 divided by T square. T என்ன இருக்குது? 2.359 into 10 raised to 6 into 2.359 into 10 raised to 6. ஓகேயா? இதையும் இதையும் கேன்சல் பண்ணிக்கிட்டேன். ஓகேயா? இப்போ மீதி எல்லாத்துக்கும் லாக்கு பார்த்துருக்கேன். இதை மட்டும் அப்படியே பவராக வச்சுருக்கேன். பிறகு கடைசியில் கால்குலேட் பண்ணுவேன். ஃபோருக்கு பார்த்துருக்கேன், 3.4, 3.4, 384 இவ்வளோத்துக்கு பார்த்தாச்சு. அடுத்து இதையும் இதையும் பார்த்து ஆட் பண்ணியிருக்கேன், கொண்டு போய் சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். ஆன்டிலாக் பார்த்தா எனக்கு என்ன கிடைக்குன்னா 2.721 into 10 raise to 3ன்னு கிடச்சிருச்சு. ஓகேயா? So that is equal to 2.721 into 10 raise to 3. நம்ம இங்கே ஒரு 10 raise to 6, 1 by 10 raise to 6 வச்சுருக்கோம். அப்போ while goes to numerator, 10 raise to minus 6 ஆயிரும். அப்போ 10 raise to minus 6 அடிச்சோன்னா 2.721 into 10 raise to minus 3. ஓகேயா? Meter per second square, nothing but 0.002721 meter per second square. Okay, thank you.